வணக்கம். தரமைந்து பெருமை பரிசில் பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகிய வருடங்களில் செய்ய உள்ள மாணவர்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரச பரீட்சை வினாத்தாள் ஒன்றின் ஏழாவது வினாவுக்கு விடை காணும் விளக்கம். இங்கே ஏழாவது வினாவில ஒரு பந்தி தரப்பட்டுள்ளது. பந்தியை விவரிக்கின்ற சித்திரப்படம் கீழே இருக்கின்றது. பந்தியை வாசித்து நன்றாக புரிந்தால் சித்திரப்படத்தில் உள்ள அடையாளங்கள், குறியீடுகள், இடங்களை சரியாக இனங்கண்டு எந்த விடை பொருத்தம் என புரிந்து கொள்ள முடியும். அப்ப இது வாசிக்கும் ஆற்றலையும் கிரகிக்கும் ஆற்றலையும் சொற்களின் கருத்துக்களை புரிந்து கொள்வதிலும் மிகுந்த முக்கியத்துவமாக இருக்கின்றது. இப்பொழுது அந்த வினாவுக்கு விடையளிக்கிற முயற்சியை நான் உங்களுக்கு மேற்கொள்கிறேன். ஏழாவது வினா, பின்வரும் விவரத்துக்கேற்ப எமது கிராமம் பற்றி தயாரிக்கப்பட்டுள்ள சரியான பரும்படி படம் எது? கீழே தரப்பட்ட விவரங்களுக்கேற்ப இந்த பரிம்படி படங்கள்ல எந்த பரிம்படி படம் எமது கிராமம் என்பதை உணர்த்துகின்றது என்பதை காண வேண்டும். அப்ப முதலாவது, எமது கிராமம் ஒரு மலைச்சாரலின் அடியில் உள்ளது. அப்ப கிராமம் எல்லாம் மலை உச்சியில இல்லை, மலைச்சாரல்ல தான் இருக்கின்றது. அப்ப இந்த முதலாவது வாக்கியம் மூன்றுக்கும் பொருந்துகின்றது. அதை கொண்டு நாங்கள் விடைய அணுக முடியாமல் இருக்கின்றது. அப்ப மூன்றுக்கும் அது பொருத்தமாக இருக்கின்றது. கிராமத்தின் கீழ் அந்தத்தில் ஓர் ஆறு பாய்ந்து இறங்கும் அதே வேளை மலைச்சாரலிலிருந்து கிராமத்தின் நடுவில் பாய்ந்து இறங்கும் ஒரு கால்வாய் கிராமத்தின் அந்தத்தில் ஆறுடன் சேர்க்கின்றது. இந்த வாக்கியத்தின்படி இந்த ஆறு இருக்கின்றது இங்க, அதாவது முதலாவதுல மூன்றாவதிலேயும் ஆறு இங்கே குறிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த கால்வாய் என்பது மலையில இருந்து வருகின்ற மலைச்சாரலின் அடியில் கிராமத்தில ஆறு இருக்கின்றது. மலைச்சாரலின் இருந்து கிராமத்தின் மலைச்சாரல் என்றது உயரத்திலே இருந்து கிராமத்தின் நடுவில் பாய்ந்து இறங்கும் ஒரு கால்வாய். அப்ப இந்த கால்வாய் இது பொருத்தமாக இருக்கின்றது. கால்வாய் இங்கும் கால்வாய் பொருத்தமாக இருக்கின்றது. ஆனா இங்க ஆறு மேலே இருந்து இறங்குவது பொருத்தமில்லை. ஆகவே இனி நாங்கள் இந்த கூற்றுக்களுக்கு இரண்டாவது விடையை கருத்திலே கொள்ள தேவையில்லை. இப்ப நாங்க இதுவரையில கண்டது இது ஒரு மலைச்சாரல்ல இருக்கிற கிராமம்.
இந்த கிராமத்தின் ஓரத்திலே கரையாக, அதாவது ஒரு அந்தத்திலே ஆறு ஓடுகின்றது. அந்த அந்த ஆறோடு மலைச்சாரல் நடு பகுதியில வருகின்ற பாய்ந்து வருகின்ற ஒரு கால்வாய் இணைகின்றது. இங்கே ரெண்டிலையும் கால்வாய் இணைகின்றது, எங்களுக்கு பொருத்தமாக இருக்கின்றது. இனி அடுத்த வாக்கியத்தை பொறுத்துத்தான் இந்த இரண்டு முதலாவது விடையா மூன்றாவது விடையா பொருத்தமானது என நாங்கள் விரைவில் விடை காண முடியும். எமது கிராமத்தில் ஓர் அழகான அருவியும் உள்ளது. அருவி மூன்றிலேயுமே இங்கே இருக்குது. ஆனா நாங்கள் இரண்டாவது கவனிக்க தேவையில்லை. அப்ப அதை கொண்டு நாங்கள் விடையை அணுக முடியாம இருக்கின்றது. அப்ப அடுத்த தகவலை பார்ப்போம். அடுத்த வாக்கியத்தை, எமது வீடு அருவிக்கு கிழக்கேயும் பாடசாலைக்கு மேற்கேயும் உள்ளது. அப்ப கிழக்கே மேற்கே என்பது எங்களுக்கு தெரியும். நகரப்படங்கள்ல இப்படியான குறியீடு தந்து சிலுவை அடையாளம் தந்து மேல வடக்கு, இங்கே கிழக்கு, இங்கே தெற்கு, இங்கே மேற்கு என்று சொல்லப்படும். அதன்படி எமது வீடு கிராமத்தில் எமது வீடு அருவிக்கு கிழக்காயும், அருவிக்கு கிழக்கு பொருத்தம், பாடசாலைக்கு மேற்கே உள்ளது, இதுக்கு பொருத்தமாக இருக்கின்றது. இது அருவிக்கு கிழக்கே இருந்தாலும் பாடசாலைக்கும் கிழக்கே தான் இருக்கின்றது. ஆனபடியால் இந்த விடையும் பொருத்தமில்லை. இரண்டாவது விடையே பொருத்தமானது. நன்று.